வணக்கம் மக்களே, நான் சூப்பராக இருக்கேன். அதே மாதிரி நீங்களும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட் தான் நான் உங்களை மீட் பண்ணியிருக்கேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ISPL, அதாவது பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ட்ரீட் ப்ரீமியர் லீக் 10 ஓவர் கொண்ட இந்த கிரிக்கெட் போட்டி பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ரீசெண்டாக வந்து உருவாக்கியிருக்காங்க நம்ம இந்திய கிரிக்கெட் வாரியம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற இளைஞர்களை ஊக்குவிக்கும் விதமாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த போட்டி வந்து தொடங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கிரிக்கெட் போட்டி பார்த்தீங்கன்னா வந்து டென்னிஸ் பால் இருக்கு இல்லையா, அந்த பால் தான் பார்த்தீங்கன்னா வந்து இந்த போட்டி வந்து நடத்தப்படுது. இந்த பாலை தான் வந்து கிரிக்கெட் வீரர்கள் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் சென்னை, பெங்களூர், ஹைதராபாத், மும்பை போன்ற 6 நகரங்களை சேர்ந்த அணிகள் மட்டும்தான் இப்போதைக்கு இந்த போட்டியில் வந்து அனுமதிக்கப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு அணிகளும் பார்த்தீங்கன்னா வந்து உதவி பணியாளர்கள் சேர்த்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 16 பேர் மட்டும்தான் வந்து அனுமதிக்கப்படுறாங்க. ஒவ்வொரு அணிக்கும் பார்த்தீங்கன்னா வந்து 1 கோடி ரூபாய் வந்து ஏலத்தொகையாக வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா வீரரோட ஒவ்வொருத்தரோட ஏலம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 3 லட்சம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த போட்டிகள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த போட்டிகள் மொத்தம் வந்து 19 போட்டிகள் நடத்தப்படுது. இந்த போட்டிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து 10 ஓவர் வீதம், அதாவது பார்த்தீங்கன்னா 10 ஓவரில் டென்னிஸ் பால் கொண்டு தான் வந்து இந்த போட்டி வந்து நடத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த போட்டிகள் எங்கே நடக்குதுன்னா மும்பையில் நடக்குது. இந்த ISPL cricket தொடர் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே வந்து கிரிக்கெட் மைதானத்தில் தான் வந்து நடத்துகிறதா வந்து தகவல் வெளியாகிருக்கு. இந்த ISPL தொடரோட தலைவராக வந்து யாரை வந்து தேர்ந்தெடுத்துருக்காங்கன்னா நம்ம முன்னாள் கிரிக்கெட் வீரர் ரவி சாஸ்திரி தான் வந்து குழு தலைவராக வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஏன்னா இந்த ISPL T10 தொடரை வந்து ஒரு சர்வதேச தரத்துக்கு வந்து கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு பார்த்தீங்கன்னா இவரை வந்து குழு தலைவராக வந்து அமைச்சிருக்காங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா வந்து இப்போதைக்கு இந்த 6 நகரங்களை சேர்ந்த அணிகள் மட்டுமே வந்து பங்கேற்கிறதா தகவல் வெளியாக இருக்குது. இந்த ISPL தொடரோட ஏலம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆண்டு, அதாவது பார்த்தீங்கன்னா 2024 பிப்ரவரி 24ஆம் தேதி தான் வந்து தொடங்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ நான் இந்த விஷயத்தை அவங்களோட ஏன் ஷேர் பண்ணிக்கிறேன்னா, நம்ம சூர்யா இருக்க இல்லையா, அவர் வந்து சென்னை அணியை வந்து வாங்கியிருக்கிறதா தகவல் வெளியாக இருக்குது. இந்த தகவலை பார்த்தீங்கன்னா நடிகர் சூர்யா அவர்களே பார்த்தீங்கன்னா தன்னோட அஃபிஷியல் எக்ஸ் பேஜில் வந்து போட்டிருக்காரு. புதுசாக தொடங்குற ஒரு விளையாட்டு, இந்த தொடரை வந்து நம்ம சூர்யா வாங்கியிருக்கிறது மகிழ்ச்சியான ஒரு விஷயம் தான். ஸோ பார்க்கலாம் சென்னை அணி எந்த அளவுக்கு வந்து இந்த ISPL தொடரில் வந்து விளையாடி வின் பண்ணுறாங்கன்னு. முடிஞ்ச வரைக்கும் இந்த 6 டீமுக்குமே நம்மளோட ஆதரவு தெரிவிப்போம். நடிகர் சூர்யா அவர்களுக்கும் நம்மளோட வாழ்த்துக்களை தெரிவிப்போம். உங்களுக்கு இந்த கண்டென்ட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, mister Kannan. Tata, bye bye.